RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo பொறுத்தவரை Vikkals Vikram வந்து தன்னோட மேனேஜர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ரொம்பவே கதறி அழுற மாதிரி காட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இன்னைக்கு ராத்திரி வேற கண்டென்ட் எதுவுமே இல்லையா, இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு லைவ் ஸ்ட்ரீம்ல, மறுபடியும் இதையே மூணாவது promo வை ரிலீஸ் பண்ணிருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்தவரை என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த பிரச்சனைக்கு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சாண்ட்ரியா தான். சாண்ட்ரியாவுக்கு Bigg Boss பொறுத்தவரை ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுக்குறாரு. அதாவது Bigg Boss வீட்டில் இருக்கிற தொழிலாளர்கள்ல ஏதாவது ஒரு ரெண்டு நபரை ஸ்வாப் பண்ண வச்சாலோ இல்லைனா அவங்களோட பதவியில இருந்து விலக வச்சாலோ உங்களுக்கு ஒரு சூப்பர் பவர் கிடைக்கும். அதாவது நீங்க அதுக்கு கூட்டாளியே யாராவது ஒரு ஆள் சேர்த்துக்கலாம். உங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆளுக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு நபரை டைரக்டா நாமினேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுக்குறாரு. இதனால சாண்ட்ராவை பொறுத்தவரை அவங்களோட கூட்டணிக்கு ஒரு ரவுடியை சேர்த்துக்கிறாங்க. வேற யாருங்க, பிரஜினை கூட சேர்த்துக்கிறாங்க. தன்னோட புருஷனை கூட்டணி சேர்த்து ஒரு கேம் ஆடுறாங்க. டாஸ்க்னு பார்த்தா ஓகே சாண்ட்ரா சூப்பர் மாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க்ல Parvathy பண்ணதெல்லாம் தப்புன்னு சொன்னவங்க இவ்வளவு கேவலமா கேம் ஆடி இருக்க கூடாது அப்படிங்கறத என்னோட கருத்து. ஆமாங்க, காலையில டவலுக்காக பிரச்சனை பண்றாங்க. Viyana வை எந்த அளவு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவு கேவலப்படுத்துறாங்க. ஆட்டிட்டு போற அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. ஆட்டிட்டு போறேன்னு உன் புருஷன் முன்னாடி ஒன்னிய பேசுனா உன் புருஷன் சும்மா இருப்பானா? உன் புருஷன் சும்மாவே ரவுடி மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்கான். எவனை கடிச்சு கொதறலாம் அப்படிங்கிற மாதிரி FJ விட கேவலமா பொறுக்கித்தனத்தை இப்போதைக்கு பிரச்சனை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆமா தானேங்க. அப்படி இருக்கும்போது சாண்ட்ராவை பொறுத்தளவுல நான் ரொம்பவே நல்லவ அப்படிங்கிற மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வேஷம் எல்லாமே கலைஞ்சிருச்சு. டாஸ்க்னு வந்துட்டு நான் Parvathy யை விட கீழ்த்தரமா இறங்கி ஆடுவேன் அப்படிங்கிற அளவுக்கு சாண்ட்ரா திவ்யா இவங்க ரெண்டு பேரோட கேம் பிளே இருக்குது அப்படிங்கறது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். என்னதான் இருந்தாலும் இந்த சண்டையை பொறுத்தளவுல சாண்ட்ரா வந்து திவாகர் Viyana இவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது நம்ம டீம்ல இருந்து மாத்திட்டா நம்ம டாஸ்க்ல வின் பண்ணிடலாம் அப்படிங்கிற நினைப்புல நேத்து ராத்திரில இருந்து திவாகர் Viyana இந்த ரெண்டு பேரையுமே டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பல வார்த்தைகள் விடுறாங்க. அதாவது திவாகர் வேலை எதுவுமே செய்ய மாட்டேங்காரு, ரொம்பவே லேசியா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி திவாகர் மேல பழி போடுறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா Viyana நான் சொல்றது எதையுமே கேட்க மாட்டேக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. அதெல்லாம் அவங்களோட டாஸ்க் அவங்க பண்ணட்டும். அதே நேரத்துல ஒரு பொண்ணை ஆட்டிக்கிட்டு போறா அப்படின்னு சொல்லும்போது சாண்ட்ரா நீங்களும் Bigg Boss வீட்டுக்குள்ள ஆட்டிக்கிட்டே தான் நடந்துகிட்டு இருக்கீங்க இப்படி நாங்களும் சொல்லலாம்ல. ஆமா தானங்க. அவங்க சொன்னதுக்கு Viyana கிட்ட இதுவரையும் மன்னிப்புலாம் கேட்கல. நான் மன்னிப்பு கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி திவ்யா கிட்ட உட்காந்து பேசுறாங்க. ஆனா டைரக்டா அவங்க மன்னிப்பு கேட்கவே இல்லை. இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல சாண்ட்ரியாவில தான் கிளம்புது. அவங்கள பொறுத்தளவுல நான் வந்து கிச்சன் வேலைகளை செய்ய மாட்டேன், என் டீம்ல இருக்கிற இந்த ரெண்டு பேரை மாத்துனாதான் நான் வந்து கிச்சன் பொறுப்பை ஏத்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்றாங்க. கெஸ்ட்டை பொறுத்தளவுல என்னப்பா வேலை எதுவுமே நடக்கல அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கப்புறமா தான் மேனேஜ்மெண்ட் ஒரு மீட்டிங் நடத்துறாங்க. அந்த இடத்துல அந்த மீட்டிங்கை நடக்க விடாம திவ்யா வந்து படு கேவலமா ஒரு ரோல் பிளே பண்றாங்க. அதாவது இவ்வளவு நாள் பார்வை நம்ம என்ன சொன்னோமோ பார்வுக்கு ஒரு நூறு மடங்கு அதிகமா திவ்யாவை பொறுத்தளவுல யாரையுமே பேச விடாம எல்லாரையுமே அசிங்கப்படுத்துற மாதிரியும் கண்ட்ரோல் பண்ற மாதிரியும் ஒரு ஆணவத்துல ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க திவ்யா. எல்லா கேவலமான வேலைகளையும் திவ்யா பண்ணிட்டு கடைசியா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க எல்லாம் அவ்வளவு கேவலமா ஆடுறீங்க, உங்ககிட்ட நான் இப்படிதான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லா பழியுமே எக்ஸ் கண்டஸ்டன்ட் மேல போட்டுறாங்க. கொஞ்சம் மரியாதையா பேசுங்க, கோவப்படாம பேசுங்க அப்படின்னு சொன்னா கூட அதை ஏத்துக்கிற மனப்பக்குவம் கூட திவ்யாவுக்கு கிடையாது. நீங்க அப்படிப்பட்டவங்க, அதனால உங்ககிட்ட நான் அப்படிதான் பேசுவேன், என்னை பத்தி குறை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம மறுபடியும் Kamurudin பாரு இவங்களோட விஷயத்தெல்லாம் இழுத்துட்டு வராங்க. அதாவது Kamurudin, நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்றதுக்கு உனக்கெல்லாம் தகுதியே இல்ல, கேம் ஆட வந்துட்டு ஜெயிலுக்குள்ள எவ்வளவு கேவலமா பேசின, கேமரால இவ்வளவு கேவலமா ஒரு லைவ் மீடியால உட்கார்ந்து பேசிட்டு இருக்கே, நீ எல்லாம் என்னை பத்தி பேசுறதுக்கு தகுதி இல்லாத நபர் அப்படிங்கிற மாதிரி பர்சனல் அட்டாக் பண்றாங்க. ஆமாங்க, Kamurudin பாரு தப்பு பண்ணாங்க, நம்ம எல்லாருமே கழுவி ஊத்தணும், அதெல்லாம் ஓகே, நடந்து முடிஞ்சிருச்சு, அதெல்லாம் திருத்திக்கிறேன், நாங்க கேம் ஆட போறோம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே அவங்கவுங்க கேம் ஆட தொடங்கிட்டாங்க. திரும்ப திரும்ப திவ்யாவை பொறுத்தளவுல தனக்கு சிம்பத்தி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே கேவலமா ஒரு கேம் பிளே பண்றாங்க அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல பொறுத்தளவுல ஒரே சண்டையும் சச்சரவும் ஆன உடனே மேனேஜர் பதவியில இருந்த விக்கல்ஸ் விக்ரம பொறுத்தளவுல, எப்பா என்னை பொறுத்தளவுல என்னோட வேலையை என்னால சரிவர பண்ண முடியல, நான் ஒரு காமெடியன் தான், என்னால எல்லாரையும் வச்சு மேனேஜ் பண்ண முடியல, அதனால என்னோட மேனேஜர் பதவியை நான் ராஜினாமா பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ராஜினாமா பண்றாரு. அந்த இடங்கள்ல அவர் ரொம்பவே சென்டிமெண்ட் ஆகி ஃபீல் பண்ணி அழுறாரு. அதை பார்க்கும்போது நமக்கு Vikkals Vikram கிட்ட ஒண்ணுதான் சொல்லணும், Vikkals Vikram நீங்க தான் மேனேஜரா இருந்தீங்க, உங்களை மேனேஜர் வேலை செய்ய விடாம யாரெல்லாம் பிரச்சனை பண்ணுது அப்படிங்கறத உங்களுக்கு சொல்றதுக்கு தைரியம் இல்லையே. அதாவது இந்த இடத்துல பிரச்சனையை கிரியேட் பண்றது அப்படின்னா பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா இந்த மூணு பேர் தான். இந்த மூணு பேரோட பேரை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன பயம்? என்னோட மேனேஜர் பொறுப்பை யாருமே பண்ண விடல அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்தமா எல்லார் மேலையும் பழிய போடுறீங்க. அது மட்டும் இல்ல, சின்ன பிள்ளை மாதிரி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கீங்களே, எதுக்காக? வெங்காயத்துக்கும் அழுதீங்க, இப்ப இந்த பிரச்சனைக்கும் அழுகுறீங்க, இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கறது தெரியல. இதுலயும் ஒரு சிம்பத்திக்காக ஒரு பிரச்சனை கொண்டு வரீங்க. அதாவது விக்கல்ஸ் அப்படிங்கிற ஒரு சேனல் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு உண்டாக்குனது, என்ன நம்பி ஒரு டீமே வேலை செய்யறாங்க, என்ன இப்படி அசிங்கப்படுத்திட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி அழுறாங்க. என்னய்யா, இதுக்கு முன்னாடியும் ஒரு மேனேஜர் இருந்தாங்க, அவங்களோட பதவியுமே இதே மாதிரி பறிக்கப்பட்டுச்சு. உங்களை பொறுத்தவரை மேனேஜரா உங்களோட பொறுப்புகளை உங்களால சரிவர செய்ய முடியல அப்படின்னா உங்களோட பதவி பறி போறது சகஜம்தான். உங்களை பொறுத்தவரை யாரு தப்பு பண்றாங்களோ அவங்கள டீமை விட்டே வெளியேற்றிருக்கணும், கடுமையான ஆக்ஷன் எடுத்திருக்கணும். உங்களுக்கு உடம்பு முடியல, அதனால உங்களோட மேனேஜர் பதவியை திறம்பட பண்ண முடியல, அதெல்லாம் ஓகே தான். இருந்தாலும் இந்த இடத்துல ஃபீல் பண்ணி அழுறதை பார்க்கும்போது பாவமாவும் இருக்குது, அதே நேரத்துல உங்களால முடியாம தான் இதெல்லாம் நடந்துச்சு விக்ரம், அதை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஆகணும். என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்தவரை திவ்யா, சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேருமே வாண்டடா கிரியேட் பண்றாங்க. அதாவது வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்திருக்கிற எங்களை எல்லாருமே சேர்ந்து டார்கெட் பண்றாங்க, மக்களே எங்களுக்கு ஆதரவு தாங்க அப்படிங்கிற மாதிரி சிம்பத்திக்காக ஒரு கேவலமான டிராமாவை இந்த மூணு பேருமே சேர்ந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மேனேஜரா சபரி தேர்வு செய்யப்படுறாரு. சபரி தேர்வு செய்யப்பட்டதுக்கு அப்புறமா கிச்சன் டீம்ல இருக்கிற வினோத்தா இருக்கட்டும், திவாகரா இருக்கட்டும், Viyana வா இருக்கட்டும், அவங்க மூணு பேருமே சொல்றாங்க, எங்க மூணு பேரையுமே சாண்ட்ரா வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க, அதனால இந்த டீம்ல எங்களால தொடர முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதே நேரத்துல சபரி வந்து சாண்ட்ரா தான் ஹெட் ஷெஃபா இருப்பாங்க, நீங்க எல்லாம் அவங்களுக்கு அசஸ் பண்றதா இருந்தா பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல சாண்ட்ரா வந்து இல்ல, எனக்கு திவாகர் Viyana இந்த ரெண்டு பேரையுமே என்னோட டீம்ல இருந்து மாத்தினாதான் நான் வேலை செய்வேன் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து சொல்றாங்க. ஒரு கட்டத்துல சபரியை பொறுத்தளவுல ஓகே நான் அவங்கள டீம் மாத்துறேன் அப்படிங்கிற மாதிரி திவாகரை சிலையா மாத்துறாரு. இதுதான் நமக்கு புரியல அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் சாண்ட்ராவை பொறுத்தளவுல அவங்களோட டாஸ்கை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். எதுக்காகனா பல பேர் வந்து இது ஒரு சீக்ரெட் டாஸ்கா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை இப்பவுமே சொல்ல தொடங்கிட்டாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா பார்வா இருக்கட்டும் சபரியா இருக்கட்டும் இவங்க ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல சபரி சொல்றாரு, இது ஒரு வேளை சீக்ரெட் டாஸ்கா கூட இருக்கலாம், அவங்க இவ்வளவு கேவலமானவங்க இல்ல, இவ்வளவு கேவலமா ஒரு டிராமா பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க மூணு பேரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு நம்ம எல்லாரையும் டார்கெட் பண்றாங்க, அவங்களுக்கு சிம்பத்தி வேணும் அப்படிங்கறதுக்காக ஒரு டிராமா பிளே பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறது எல்லாத்தையுமே அவங்க போட்டு உடைக்கிறாங்க. இப்படிதான் லைவ் ஸ்ட்ரீம் போயிட்டு இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல கெஸ்டா வந்திருக்கிற தீபக் அழுத்தத்தை யாராலையும் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, போன சீசனை பொறுத்தவரை தீபக் அண்ணன் மாஸ் பண்ணியிருந்தாரு. தீபக் முத்துக்குமரன் இவங்களோட காம்போ நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த இடத்துல தீபக்கை பொறுத்தளவுல நாங்க இருக்கும்போது எங்க சீசன் எவ்வளவு அழகா இருந்துடா, இந்த சீசன்ல இப்படி இந்த Bigg Boss ஐயே அசிங்கப்படுத்துறீங்களாடா, ஒரு கோஆர்டினேஷனே இல்லையே, எதுக்கு இவ்வளவு கேவலமா இந்த நிகழ்ச்சியில விளையாண்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் நினைச்சு ஃபீல் பண்ணி அழுததை பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் வருத்தமா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் சபரியை பொறுத்தளவுல பிரச்சனைகள் எதுவுமே வராம இருக்கணும் அப்படிங்கறதுக்காக நிறையவே முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா இவங்க மூணு பேரோட கூட்டணி படு கேவலமா கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. டாஸ்க்ல என்னதான் சாண்ட்ரா வந்து வின் பண்ணாலுமே அவங்களோட ரியல் ஃபேஸ் வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே கேமுக்காக எவ்வளவு தரம் தாழ்ந்து போறதுக்கும் தயாரா தான் இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா பிரஜினை பொறுத்தவரை FJ க்கு ஈக்குவலா ரவுடி மாதிரி கேவலமா பல பேருக்கிட்ட மார்க் பண்றாரு, மிரட்டுற தோனியில பேசுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். என்ன இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா இந்த மூணு பேரை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.